India versus பங்களாதேஷுக்கு இடையான முதலாவது டி டுவெண்ட்டி போட்டிக்கான பிராக்டிஸ் மேட்ச்சில் ஜஸ்பிரித் பும்ரா நூற்றி எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் போல்டை சும்மா சுக்கு நூறாக பிரித்து மேய்ஞ்சிருக்காருங்க. யாருமே போடாத ரெக்கார்டை வந்து நூற்றி எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் போட்டு சும்மா ஸ்டெம்பு மூணு ஸ்டெம்பு சும்மா அப்படி பிரித்து மேய்ஞ்சி அப்படி சுக்கு சுக்கு நூறாக உடஞ்சி போச்சு. எப்பா என்னம்மா பவுலிங்க சாமி, வேற லெவலிங்க, உலக சாதனை கூட சொல்லலாங்க. கிட்டத்தட்ட நூற்றி எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் எவனுமே எந்த பவுலருமே போடாத வேகத்தை வந்து பும்ரா போட்டிருக்காருங்க. அவர் போடக்கூடிய ஒவ்வொரு ஏர்க்கரும் சும்மா அப்படி இருக்கும். ஒவ்வொரு பேட்ஸ்மேனும் அவருடைய ஓவரை வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னாவே அவ்வளோ ஒரு பயத்தில் நடுங்கிட்டு நிற்பாங்க. அப்படி தான் பும்ரா போட்ட பால் சும்மா அப்படி செதறிட்டு போய் சும்மா அப்படி மூணு ஸ்டெம்பையுமே சும்மா நொறுக்கி இருக்கு. வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு நம்ம ஜஸ்பிரித் பும்ரா. ஸோ அவர் போ யார்கர்னு சொன்னாவே யார்கர் கிங்குன்னு சொன்னாவே அவரை தாங்க, அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. வேற லெவலில் பவுலிங் போட்டுட்டு இருக்காரு. அப்படிதான் டி டுவெண்ட்டி போட்டிக்கான பிராக்டிஸ் மேட்ச்ல சும்மா தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. அவர் ஆறு பாலுமே ஏர்க்கரை போட்டு அதுல ஒரு பால் நூத்தி எழுபது கிலோமீட்டர் வேகத்துல போட்டு மூணு ஸ்டெம்பு சும்மா அப்படி சுக்கு நூறா உடஞ்சிருக்குங்க. அப்படி பங்களாதேஷ் பேட்ஸ்மேன் வந்து ஆடி போயிட்டாரு. என்ன பண்றதுனே தெரியல. பேட்டை வைக்கிறதுக்குள்ள மூணு போல்ட்டும் கீழே தூங்கிருச்சு. வேற லெவலு பர்ஃபார்மன்ஸுங்க, வேற லெவலுங்க, வேற லெவலுங்க. என்னம்மா பவுலிங் போடுறாரு. அவருக்கு எதிர்க்கவே அப்படி பேட்ஸ்மேன் அப்படி கொலை நடுங்கி வந்து ஸ்டெம்புக்கிட்ட நிக்கிறாங்க. அப்படி பவுலிங்கை போட்டுட்டு இருக்காரு. அவர் போடக்கூடிய ஒவ்வொரு ஏர்க்கரும் சும்மா நூத்தம்பது ஸ்பீடு நூத்தி அறுபது ஸ்பீடு அப்படின்ட்டு தரமட்டமா செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ போட்டிருக்கிற அவர் நூத்தி எழுபது கிலோமீட்டர் வேகத்துல சும்மா பேட்ஸ்மேன் ஆடி போயிட்டாங்க. அந்த ஆறு பாலுமே மேட்சில் அப்படி கொலை நடுங்க வச்சிருக்காரு ஜஸ்பிரித் பும்ரா. உண்மையா சொல்லணும்னா இப்படி ஒரு தரமான பவுலர் இந்தியன் டீம் கிடைச்சதுக்கு இந்தியன் டீமும் எந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான பவுலர் வச்சிருக்காங்கன்றதை மற்ற கண்ட்ரி நாடுகள் எல்லாமே மற்ற கிரிக்கெட் நாடுகள் எல்லாமே வச்சு அப்படி பும்ராவை தலையில் தூக்கி கொண்டாடணும் அப்படின்றது தான் எல்லாருடைய ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இந்த ஜஸ்பிரித் பும்ராவுடைய இந்த நூத்தி எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் போட்ட இந்த சாதனை கண்டிப்பாக இன்டர்நேஷனல் மேட்ச்லையும் நடப்பதற்கு கூடிய விரைவில் எல்லாத்தையுமே சாத்தியப்படுத்துவதற்கு பும்ரா தீவிரமாக பிராக்டிஸ்ல ஈடுபட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் போடக்கூடிய ஸ்பெல்லு, அவர் போடக்கூடிய வேகம் வேற லெவலில் இருக்குங்க. எந்த பேட்ஸ்மேனாலையுமே அவரை தட்டி தூக்கவே முடியாது. அவரை தான் எல்லாரையுமே தட்டி தூக்க போறாரு. இனிமே இருக்கக்கூடிய எல்லா போட்டிகளிலும் அவருடைய பவுலிங்கை பார்க்கணுமே, அப்படி தெறிக்க விடலாமா அப்படின்ற மாதிரி அவரை தெறிக்க விட போறாரு. அடுத்து செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ்க்கு ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த டெஸ்ட்ல பும்ரா இருக்க போறாரு. எப்படி வந்து பவுலர்ஸை வந்து நடுங்க வைக்க போறாரு, அவருடைய ஸ்பெல்லு, அவருடைய யார்க்கர் எல்லாமே அப்படியே பங்களாதேஷ் பேட்ஸ்மேன் வந்து ஆடி போக போறாங்க. தரமான சம்பவம் வந்து வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க எல்லாருமே. பாருங்க எப்படி இன்னைக்கு போல்டு பறக்க விட்டாரோ அதே மாதிரி டெஸ்ட் மேட்ச்ல எல்லா போல்டையுமே சிதற விட போறாரு. எல்லாருமே எப்படி வெறித்தனமாக பார்க்க போகிறாங்க. பும்ராவுடைய பவுலிங்கை எல்லார் கண்ணும் பும்ரா மேலே தான் இருக்க போகுது. அந்த அளவுக்கு தரமான ஒரு யார்கர் கிங்கு அவர். உண்மையாக அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது இன்டர்நேஷனல் பவுலர்ஸில். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்றத. மக்களே, தற்பொழுது ஜஸ்பிரித் பும்ரா அவர்கள் நூற்றி எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் போல்டுகளை சுக்குநூறாக சிதறடித்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள்.